Hindi Vocabularyயில் பார்ட் 38, 38வது வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் MUSICAL instruments, இசைக்கருவிகளை பற்றி ஹிந்தியில் எப்படின்றத பார்க்கலாம். பாஜே வாத்திய, அதாவது இசைக்கருவிகள் அப்படின்னு அர்த்தம். மணி, பெல்லுன்றதுக்கு கண்டா அப்படின்னு சொல்லணும். சங்கு அப்படின்னா யாழ். நம்ம ஜால்ரான்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு ஜாஞ்ச், ஜாஞ்ச். டஃபலா அப்படின்னா தப்பு வாத்தியம், சரிங்களா? டிம்பல். உடுக்கைன்றதுக்கு டம்ரு. சிறு மத்தளம் டோலக். தபுலா அப்படின்னா தபேலா, தபுலானா தபேலா. கொம்பு வாத்தியம் அப்படின்னா துர்ஹி, துர்ஹி. புல்லாங்குழல் பான்சுரி. டுக்டுகி, டுக்டுகினா தமுக்கு. பிடில் வயலின், வயலினுக்கு பேலா. மத்தளம்ன்றதுக்கு மர்தல். முர்ச்சங்கு, முர்ச்சங்னா மோர்ச்சிங். மிருதங்கம் மிருதங். ஊதல் சீட்டி, விசில் சொல்லுவோம்ல அதுதான். ஹார்மோனியம் ஹார்மோனியம். சித்தார் அப்படின்னா சித்தார். Thank you.